சாமிக்கு ஏதாவது பெருசாக செய்யணும்னு நினைப்போம். ஆனால் பல நேரங்களில் செய்ய முடியறதில்ல. சரி, நம்ம துளசி மாலையாச்சும் சாமிக்கு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சமாக சாமந்தி பூவும் துளசியும் பறிச்சுட்டு வந்தோம். பறிக்கும்போது செடியிலேருந்து ஒரு நாலஞ்சு செடி தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருந்தது. பார்த்திங்கன்னா கட்ட கட்ட அது மான் வந்துட்டே இருந்தது. பெ நாங்கள் சின்னதாக ஒரு மாலை மாதிரி கட்டலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கட்ட கட்ட அவ்வளோ பெரிய மாலையாக வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மன நிறைவாக இருந்தது. கடவுளுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தி அதில் இருந்தது. உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கலாம்.